வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் வந்து சரிவு பாதைக்கு திரும்பிடுச்சு. இந்த சரிவு மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்கு சந்தை கொடுக்க போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 110 ரூபாய் 80 பைசாவாக காணப்பட்டது. 10 பைசா விலை சரிவுடன் 110 ரூபாய் 70 பைசாவாக காணப்படுது. 8 கிராம் 886 ரூபாய் 40 பைசாவாக காணப்படுது. 80 பைசா விலை சரிவோட 885 ரூபாய் 60 பைசாவாக காணப்படுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் சிறு சரிவில் காணப்பட்டாலும் இது மேற்கொண்டு கடுமையாக சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து சரிவுன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து குறைந்தபட்சம் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 4000 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலை 24 தங்கம் ஒரு கிராம் 9764 காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிவுடன் 9763 காணப்படுது. இதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 78,112 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிவோட 78,104 ரூபாயாக காணப்பட்டாலும் இதிலும் பார்த்தீங்கன்னா வந்து கடுமையான சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 8 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்க்குறப்ப 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப 4500லேருந்து 4900 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஒட்டு மொத்தமாக இந்த வாரத்தில். அதே போல் 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8950 காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிவோட 8949 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 71,600 ரூபாவாக காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிவோட 71,592 அப்படிங்கிற சிறு சரிவில் காணப்பட்டாலும் இந்த சிறு சரிவு சிறுதுள்ளி பெருவெள்ளம் மாதிரி பெருசாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 8 கிராமோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1450, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000 4300 அதிகபட்சமாக சவரனுக்கு மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு காரணத்தை சார்ந்து இதை கொடுத்துருக்க மாட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்றங்களை சந்திச்சாலும் ஒட்டு மொத்தமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு இந்த வாரத்தில் ஒட்டு மொத்தமாக பார்க்கிற வேலையில. அது மட்டும் இல்லாமல் இந்திய பங்குச்சந்தை ஏற்றம் சரிவு என்று காணப்பட்டாலும் நிஃப்டி நெக்ஸ்ட் 50 அதே போல் நிஃப்டி 500 போன்ற பங்குகள் நமக்கு சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருகிறது. இது சிறப்பான ஏற்றங்களை பெற்று வரும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்தும் மேற்கொண்டு கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை இது நமக்கு கொடுத்துள்ளது. இருந்தாலும் நமக்கு தங்கத்தை பொறுத்தவரை எப்பொழுதுமே ஒரே மாதிரி ஏற்றமோ ஒரே மாதிரி சரிவோ இருக்காது. ஏற்றம் சரிவு என்று மாறி மாறிதான் இருக்கும். சென்ற வாரத்தில் இது கடுமையான சரிவில் காணப்பட்டாலும் நமக்கு இன்னுமே தங்கத்தின் விலையானது 71,000க்கு மேலேயே காணப்படுகிறது. இதனால் தங்கத்தின் விலை அதிரடியான ஏற்றத்திலேயே நீடிக்கிறது. இந்த ஏற்றமே அதன் சரிவுக்கு முக்கியமான காரணமாக வரும் நாட்களில் பார்க்கப்பட போகிறது.